i uh -huh. இருக்கக்கூடிய பலன்களை வந்து காணவிருக்கிறோம் ஏன்னா வருடத்தின் நிறைவான மாதம் அப்படின்னு சொல்லலாம் இந்த பன்னிரு மாதங்கள்ல வந்து எதுவுமே நடக்கலன்னா கூட இந்த நிறைவான மாதத்தில் எங்களுக்கு ஏதாவது நடைபெறாதா அப்படின்னு ஆவலோடு காத்து இருக்கிறார்கள் அனைவருமே அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்ப வந்து நிறைய அதிசாரத்து கிரகங்கள் டிரான்சிட்டும் ஆயிருக்குது இந்த வருடமும் ஆச்சு சனி பயிற்சி ஆச்சு குரு பயிற்சி ஆச்சு நமக்கு ராகுக்கேது பயிற்சின்னு எல்லாமே ஆனாலும் கூட என்னமோ எதுவும் நடக்கல இந்த மாதத்துல வந்து காத்து பார்க்க ஏதாவது செஞ்சுட்டு போகுமா அப்படின்னு நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு இருக்குது ஏன்னா அதிசாரத்தில் குருவம் வந்து பயிற்சியாகி இப்ப வக்ர நிலையை வேற வந்து அடைந்து இப்ப பின்னோக்கி வேற செல்ல போகிறார் அப்ப எப்படி இருக்கும் அந்த மாசம் எவ்வளவு சூப்பரா இருக்குமா சூப்பர் டூப்பரா இருக்குமா எதிர்பார்க்கலாமா இல்ல எங்களுக்கு ஏதாவது ஒரு பயமா இருக்குமா அப்படி இந்த இடத்துல கட் பண்ணிடுங்க எங்களுக்கு ஏதாவது வந்து இல்லை எங்களுக்கு ஏதாவது வந்து நாங்கள் இன்னும் விழிப்புணர்வா இருக்கணுமா அப்படின்னு கேட்கிறவங்களுக்குலாம் இந்த பதிவில் தெளிவான பலன்களை துல்லியமாக தந்துருக்குறோம் அதனால வந்து பதிவை வந்து முழுமையாக வந்து கேட்கணும் இத வந்து ஒரு எளிமையான வழிபாடுகள் தான் சொல்ல போறோம் அதையெல்லாம் பின்பற்றுங்க உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்க இந்த மாதம் காணப்படும் கோள்களின் சஞ்சார நிலைகள்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஷூஷலா நம்மளுக்கு மீனத்துல வந்து சனி மகர நேரத்துல அடைஞ்சு அவர் ஜம்முனு இன்னும் நான் தயாரா இருக்கேன் அவங்களுக்குலாம் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன் கொடுக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப உத்வேகமாக இருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம் குரு உங்களுக்கு வக்ரமாகி உங்களுக்கு வந்து இப்ப அதிசாரத்தில் முன்னோக்கி போய் இப்ப வந்து பழைய நிலைக்கு மிதனத்திற்கே பின்னோக்கி வந்து அவரும் ஜம்முன்னு அமர்ந்துட்டாரு போகிறார் இந்த மாசம் ஐந்தாம் தேதி அவர் ரெடியா காத்துக்கிட்டு இருக்காரு எப்ப வந்து பின்னோக்கி பார்க்கலாம் அப்படின்ட்டு அது மட்டும் இல்லாம கேது உங்களுக்கு வந்து சிம்மத்தில் இருக்கிறார் ராகு வந்து உங்களுக்கு கும்பத்தில் இருக்கிறார் இந்த கர்ம கிரகங்கள் வந்து புஷனிதான் ஆனால் மாத கிழங்குன்னு சொல்லக்கூடிய நம்மளுக்கு சூரியன் புதன் சுக்கரன்

பஞ்சகத்திலே தனுசுலியம் தான் வந்து டிரான்சிட் இருக்க போகுது சந்திரன் வந்து மீனத்தில் உதயமாகிறார் நம்ம பெருமா நமக்கு டிசம்பர் மாதம் என்று சொன்னாலே கார்த்திகை நம்மளுக்கு பதினேழாம் தேதியிலேருந்து மார்கழி பதினாறு வரைக்கும் இதுதான் வந்து நம்மளுக்கு டிசம்பர் மாதம் இந்த மாதத்துக்குரிய நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே எப்படிலாம் நம்ம வந்து இந்த மாதத்தை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போலாம் என்பதை இந்த பதிவில் தெளிவாக காணலாம் வாங்க கும்ப ராசி கும்ப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் கும்பத்திற்கு பொற்காலம் அப்படின்னு சொல்லிடலாம் எங்களுக்கு தான் சொல்றீங்களா அப்படின்னு வந்து ஆவலா கேக்குது கும்பம் ஆமா நிறைய வந்து சொல்லிட்டோம் இல்லையா ராசியில் நம்மளுக்கு ராகுமா என்னதான் யோசனை தெரியலமா நிறைய கஷ்டப்படுறோம் நீங்களும் அப்படியே போய் ஒரு மூலையில வந்து முடங்கிடணும் ஒரு சில நேரங்கள்ல ஏன்னா எங்க வந்து எதை சொன்னாலுமே குத்தமாயிடுது உண்மைக்கு புறம்பா ஒரு நீதிக்கு மாலா நடந்துச்சுன்னா எங்களால் தாங்க முடிய மாட்டுது ஏதாவது சொல்லிடுறோம் எதிராளிக்கு நாங்க வந்து நனையாம போயிடுறோம் அப்படின்னு வந்து சொல்லி மனம் கஷ்டப்படும் சொல்லலாம் குடும்பத்தில் உறவுகளில் உடல் ஆரோக்கியத்துலாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு எதுலையுமே வந்து எங்களால் சிறப்பாக செயல்பட முடியல அப்படின்னு சொன்ன கும்பத்திற்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதம் கிரகங்கள் மாத கிரகங்களில் சஞ்சாரம் இவங்களை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் செவ்வாய் மூணு பத்துக்குரியவர் புதன் ஐந்து எட்டுக்குரியவர் சுக்கரன் நாலு ஒன்பதுக்குரியவர் சூரியன் ஏழுக்குரியவர் எல்லாம் வந்து பத்து அதுக்கப்புறம் பதினொன்னு பதினொன்னு பாத்தீங்கன்னா சூரியன் குரு செவ்வாய் ராஜ கிரகங்களின் you name it. பார்வை இவங்களுக்கு அட்டகாசமான பலனை அற்புதமாய் தர இருக்குதுன்னு சொல்லலாம் தொழிலில் இதுவரைக்கும் சந்தித்த கஷ்டங்களை சோதனைகளை எல்லாம் கடந்து நல்ல தொழில் மாற்றம் ஊர் மாற்றம் இடமாற்றம் உத்தியோக மாற்றம் பிஸ்னஸ்ல நல்ல டெவலப்மெண்ட்டு நல்லா கஷ்டப்பட்டு உழைத்த உழைப்புக்கெல்லாம் இப்போ வந்து நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைப்பது நிறைய சோதனைகளையும் கடந்து வந்தவங்களுக்குலாம் இப்போ அந்த சோதனைகளே அவங்களுக்கு வந்து சாதனையாக அவங்களுக்கு பலனாக கிடைப்பதுதான் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் சீத்திரில் இருந்தால் சீ ஃபீல்டில் இருக்கிறவங்க நல்லா வந்து ஒரு பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோக உயர்வு நல்ல வந்து புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைப்பது நல்ல கௌரவ பதவிகள் கிடைக்கப்பெறுவது நல்ல ஒரு உயர் பொசிஷன்ல ஒரு மதிப்பு மிக்க துறையில இருப்பவங்களுக்கு ஒரு ஹெட் பதவியில் இருக்கிறவங்களுக்கு தலைமை அதிகாரியா இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைப்பது கௌரவிக்கப்படுவதெல்லாம் நல்லா கிடைக்கப்பெறுவது மருத்துவ சேவை நல்ல தலைமை பதவியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வந்து ஒரு மதிப்பு மரியாதை கௌரவம் அவார்டு கிடைக்கப்படுவது அதே போல சிபீல் நல்ல விருதுகள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் ப்ரமோஷன் அதை கவர்மெண்டா இருந்தாலும் சரி தனியாராக இருந்தாலும் சரி நல்ல மாற்றங்கள் நல்ல சம்பள ஹைக்கோட கிடைக்கும் மாற்றம் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் நல்ல சம்பள ஹைக்கோட கிடைப்பது அதாவது எல்லா தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு அயர் பொசிஷன்ல இருக்கிறோம் நல்ல ஒரு தலைமை பதிவு ஆகிக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு நல்ல சம்பளம் ஆகிக்கோட தொழில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுவது இதெல்லாம் வந்து ரொம்ப மிக சிறப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம் தாய் வழி தந்தை வழி உறவுகிட்டே இருந்த பிணகுகள் நீங்குவது ஒரு சிலர் வந்து தாய் தந்தையரை பார்க்க நம்ம நாட்டிற்கு வருவது இல்லை உங்க பெற்றோரை அங்க அழைப்பது தாய்க்கும் தந்தைக்கும் நல்ல சௌகரியங்களை அமைத்து தருவது இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்குன்னு சொல்லலாம் நல்ல வண்டி வாகன யோக சேர்க்கை அமைவது கடன்கள் தீர்வது கடன் சுமைகள் குறைவது இதெல்லாமே இப்ப வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு தொழிலில் நல்ல மேன்மை சொல்லி நல்ல லாபம் ஒரு உதவி கரம் உங்களுக்கு வந்து கரம் கொடுப்பது அதே போல நம்மளுக்கு வந்து நல்ல சொல்வாக்கு செல்வாக்கு உங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பு கிடைப்பது குழந்தை பாக்கியம் கிடைப்பது குழந்தை நலன் சார்ந்த விஷயங்கள் அவங்க முன்னேற்றங்கள் அவங்க திருமணத்துக்காக காத்து கொண்டதுங்க திடீர்னு எதிர்பாராத வகையில் அமைந்து உங்களை வந்து சந்தோஷப்படுத்துவது உங்கள் பூர்வ புண்ணிய உங்களுக்கு மிக சிறப்பாக இயங்குவது உங்களுக்கு நல்ல மன நிறைவையும் லாபத்தையும் பாக்கியத்தையும் கொடுப்பது உங்களுக்கு இருந்த குழப்பங்களை தீர்த்து உங்களை தெளிவாக வைப்பது ஒவ்வொரு கூட பரவாயில்ல நீங்க வந்து பொறுமையா இருந்து உங்களுடைய முயற்சியை கைவிடாது செய்யுங்கன்னு சொன்ன அந்த தெய்வத்தால் ஆகாதனும் முயற்சி தன் மெய்வருத்த குவித்தரும் சொன்ன ஐயன் வள்ளுவனின் வாக்கிற்கு ஏற்றால் வாறு இந்த மாதம் உங்களுக்கு இந்த நிறைவான மாதம் உங்களுக்கு அதிகப்படியான சந்தோஷத்தையும் சௌபாக்கியத்தையும் தரவிருக்குது அது தொழில் வகையில திருமண வகையில குழந்தை பாக்கியத்தின் வகையில எல்லா வகையிலும் அமையப்பட்டிருக்கு பொழுது சனி ராகு கேடு தசா புத்தியாக இல்லாமல் உங்களுக்கு நல்ல லக்னங்க ஒரு ராசியா நல்ல லக்னங்கள் ராசியாக இருந்து உங்களுக்கு இருக்கும்பொழுது முழு பலன்களை முத்தாக பெற்றுக்கொள்ளும் என் கும்பம் கும்பம் இனி இல்லை துன்பம் எல்லாம் இன்பமயமே கும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிறைய கஷ்டங்கள் பட்டாச்சு அசிங்கம் பட்டாச்சு அவமானம் பட்டாச்சு எந்த இடத்துலயுமே அது அன்பு வச்சுட்டா திருப்பி திருப்பி எதுவா இருந்தாலும் போய் அது விடாது போய் நின்று பேசக்கூடியது அப்பேற்பட்ட கும்பத்துக்கு இந்த காலகட்டம் அந்த அசிங்கம் அவமானங்கள்லாம் துடைக்கப்பட்டு உங்களுக்கான அங்கீகாரம் கௌரவங்கள் கிடைக்கப்பெற்று பெண்களுக்கு குடும்ப உறவுகள்ல இருந்த பிணக்குகள் நீங்கி மாமியார் நாத்தார்கிட்ட வாங்கின வசைப்பாடுகள்லாம் தொலைந்து உங்களையும் அவங்க வந்து நல்ல உள்ளத்தை புரிந்து கௌரவமாக மதிக்கக்கூடிய பாராட்ட ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம் கும்பம் இனியெல்லாம் இன்பமே அப்படின்னு வந்து சொல்லியாச்சு நல்ல குழந்தை பாக்கியம் நல்ல தாய் தந்தையர் என்ற பட்டத்தை கொடுக்க போகுது நல்ல வந்து தொழில் முன்னேற்றம் பொருளாதார முன்னேற்றம் எல்லா வகையிலுமே சுக சௌகரியங்களை கொடுத்து நிம்மதியா ஒரு புடி சாப்பிட்டமா தூங்குணமான்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான ஒரு அட்டகாசமான நிலையை கும்பத்திற்கு தரவிற்கு இந்த மாதம் அனைத்து கிரகங்களும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கிரகங்களின் சங்கமம் உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை தந்து உங்களை வந்து உத்வேகமாக செயல்பட வைக்கும் இந்த மாதம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா திருச்செந்தூர் முருகனை நீங்க தீப திருநாள் என்று ஷட்கோண தீபம் ஏற்றி ஓம் சரவண பவ அதை எழுதி அதுல வந்து அந்த ஆறு தீபங்களை வைக்கணும் நடுல வந்து ஒரு நெய் தீபமாக வைத்தாலும் ரொம்ப சிறப்பு அதே போல இந்த மாதம் வரக்கூடிய பரணி தீபத்தையும் விடாம வந்து ஃபாலோ பண்ணுங்க அதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த பதிவுல சொல்ல அதையும் பின்பற்றி வழிபடும் பொழுது உங்கள் தொழிலில் நீங்கள் எதிர்பாராத உங்க தொழிலில் நீங்க எதிர்பாரா உங்கள் தொழிலில் நீங்கள் எதிர்பாராத ஒரு சாதனையையும் முன்னேற்றத்தையும் காண்பீர்கள் அனைத்து விதமான சுபபலங்களையும் பெற்றுக்கொள்வீர்கள் உங்கள் கர்மா விரைவாக தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த நேரம் நீங்க வந்து நிறைய தடையா இருந்தால் விநாயகர் வழிபாடு செய்து ஒரு சிதற்காய் உடைத்து செய்யக்கூடிய செயல்கள் உங்களுக்கு முழுமையான வெற்றியை பெற்றுத்தரும் கும்பம் இனியெல்லாம் இன்பமே இதை இன்னொரு நான் வந்து உங்களுக்கு வந்து நினைவு ஊட்டுறேன் நீங்க வந்து இந்த பதிவு வந்து சந்தேகம் இருந்தால் வேலையும் போய் கேட்டுக்கலாம் என்னென்னலாம் சொல்லியிருக்க அந்த வழிபாடுகள்லாம் பின்பற்றி நல்ல தானம் அன்னதானம் கல்விதானம் எப்பெல்லாம் நீங்க கேரம் கிடைக்கும் போதெல்லாம் சனிக்கிழமை தோறும் பண்ணுவது இந்த யாரும் இல்லாமல் இருப்பாங்க இல்லையா அவங்கள வந்து அடக்கம் பண்றவங்களுக்கு உதவி இருந்து செயல்படுறாங்க குரூப் உங்களுக்கு எல்லாம் உங்களால் முடிந்த ஒரு நிதி உதவி எல்லாம் செய்யும் பொழுது உங்கள் வாழ்வில் மிக சிறப்பான பலன்கள் அட்டகாசமாய் அமர்கலமாய் நடைபெறும் கும்ப ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்